Uh, we've been supporting Aaroh uh, for the last uh, three, four years with our C S R funds. Uh, we're continuing that support this year. Uh, Aaroh is primarily focused on helping uh, families with childhood cancer and uh, aiding the medical treatment of uh, children with cancer. So,
ஆனா அதுக்கு முன்னாடியே ஆக்சுவலா நான் சிஎஸ்ஆர் ஃபண்டிங் மூணு நாலு வருஷம் தான். ஆனா அதுக்கு முன்னாடியே புரூக்ஃபீல்ட்ஸ் ஆரோவே சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கு. ஆம், நான் முன்னாடி சொன்ன மாதிரி இங்க இடம் கொடுத்துட்டு இருக்கு நம்ம ஈவெண்ட்ஸ் பண்ணதுக்கு. அது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா நம்ம போய் ரெண்டுக்கு இந்த இடம் எடுத்து ஒரு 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 ஈவெண்ட் பண்ணணும்னா சின்ன என்ஜிஓஸுக்கெல்லாம் அதை அஃபோர்ட் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்பேஸ் கொடுத்து இந்த கோர்ஸ் வந்து பாக்கி ஜனங்கள் கிட்ட எத்திக்கிறதுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணியதும் புரூக்ஃபீல்ட்ஸ் தான். ஸோ அந்த ரிலேஷன்ஷிப் ஒரு பதிமூணு வருஷமா பன்னிரெண்டு வருஷமா போயிட்டு இருக்கு. So thank you so much for the support that has been given by Brookfields so far. Thank you.
இந்த சிஎஸ்ஆர் கரண்ட்ல தமிழ்நாட்டில்?
ஸோ கரெக்டாக என்னால் என்ன நம்பர்ஸ் மட்டும் அப்படி சொல்ல முடியாது. மெயின்லி த்ரீ ஹாஸ்பிட்டல்ஸ் தான் நம்ம ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கு. ஒன்று மதுரை G H, Rajaji medical college Madurai, I C H Chennai, institute of child health, medical காலேஜோட சில்ட்ரன்ஸ் விங். இங்க வந்து கோயம்புத்தூர் கேஎம்சிஹெச். கேஎம்சிஹெச்ல நம்ம ஒரு ஃப்ரீ வார்டு நடத்திட்டு இருக்கு. அந்த மெயின் ஹாஸ்பிட்டல் எல்லாம் மெடிக்கல் காலேஜில் ஒரு ஃப்ரீ வார்டு இருக்கு. இந்த மூணு இடத்துல தான் ப்ரூக்ஃபீல்ட்ஸோட ஃபண்ட் நம்ம ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ அங்க இப்போ வந்து ஒரு நிச்சயமா ஒரு ஐம்பது குழந்தைகளுக்கு மேல போயிருக்கும் ஹெல்ப் பண்ணிட்டு.
ஃபியூச்சர்ல வேற ஏதாவது பண்றீங்களா இருக்கீங்களா? இதே சிஎஸ்ஆர் ஃபண்டில் வேற ஏதாவது பண்ற மாதிரி?
இல்ல, நம்மோட கோர் ப்ராஜெக்ட் வந்து சப்போர்ட்டிங் சைல்ட்ஹுட் கேன்சர் தான். ஸோ
என்ஜிஓல இருந்தால் அது ஃபோக்கஸாக இருந்தால் தான் அது போய் சேரும்.
அதான்.
பட் இது அமௌண்ட் கம்மியாக செலவாகும் போது ஹியூஜ் அமௌண்ட் நிறைய வரும் இல்லைங்களா?
ஆ?
ஹியூஜ் அமௌண்ட் இருக்கும் இல்லையா? அது அடுத்த ஆக்டிவிட்டிஸ்க்கு என்ன யூஸ் இருக்குல்ல?
இது பெருக பெருக கேன்சரும் பெருக, சைல்டு கேன்சருக்கே பேஷண்ட்ஸ் இருக்கு.
பேஷண்ட்ஸ் ஜாஸ்தி ஆகுறாங்க.
I think நிறைய பேருக்கு வருது இல்லை. இப்போ வந்து நாங்கள் இதயங்கள் கொடுக்குறோம். அவங்க வந்து டயபெட்டிஸ், அவங்க வந்து ஃபோக்கஸ் என்னன்னா type two diabetes for children. இவங்க ஃபோக்கஸ் வந்து சில்ட்ரன் கேன்சர். ஸோ அந்த ஃபோக்கஸ் இருந்தால் அவங்க வந்து அதை அட்டாக் பண்ணலாம். எல்லாமே பண்ணணும்னு நினச்சானா ஒன்றுமே பண்ண முடியாது. புரியுதா?
ஸோ சென்னை
புரியுது.
பாய்ஸ்க்கு அதிகமாக வருதா?
அப்படி நான் சொல்லல, அப்படி நான் சொல்லல.
இல்லை, இந்த கேன்சர் சார், இந்த பாய்ஸ்க்கு அதிகமாக.
இல்ல இல்ல, அப்படி டேட்டா இல்ல. சென்னை ஐசிஹெச் எடுத்துனா ஐசிஹெச்ல மட்டும் அறுபத்தி சிக்ஸ்டி ஃபைவ் பெட்டட் வார்டு தான் குழந்தைகளோட கேன்சருக்கு. ஸோ அங்கேயே நிறைய குழந்தைகள் இருக்கு. ஒரு மாசம் அங்க முந்நூறுல அதிகம் குழந்தைகள் வந்து போயிட்டு இருக்கு.
மதுரை ஜிஹெச்ல வந்து பதினஞ்சு பெட்ல ஒரு வார்டு இருக்கு குழந்தைகளுக்காக.
மேம், இப்போ ரெக்கவரியான ரேஷியோ தான் இருக்கு. இவ்வளோ பேர் அந்த நீங்கள் அசாம் அண்ட் தமிழ்நாடு சொல்றீங்க, அதுலேருந்து இவ்வளோ தூரம் ரெக்கவரியான ரேஷியோ தான் இருக்கு.
ஜெனரலி பிளட் கேன்சர்ஸ் வந்து ninety percent and above recovery இருக்கு. ஆனா இந்தியாவில் எடுத்தோம்னா பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ், பப்ளிக் ஹாஸ்பிட்டல்ஸ் ரெண்டு சேர்த்து எடுத்தோம்னா நம்ம இப்போ ஃபோர்ட்டி டு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் சர்வைவல் ரேட்.